இன்றைக்கு நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை சட்ட ஒழுங்கு அடியோடு தமிழகத்திலே சீர்குலைந்து விட்டது. உதாரணத்துக்கு நீங்க எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, சட்ட ஒழுங்கு டிஜிபி அலுவலகம் சென்னையில மெரினா கடற்கரைக்கு முன்பு முன்பு காமராஜர் சாலைக்கு முன்பு டிஜிபி அலுவலகம் இருக்குது. அதுல ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் அங்கே செல்ல சென்று கொண்டிருக்கின்றார். அந்த சாலையிலே சில பேர் அவர் மீது கடுமையாக தாக்கப்படுகிறார். அங்கே காவல் அதிகாரிகள் இருக்கின்றார்கள், வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இருக்குது? ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே ஒருவரை தாக்கப்படுகிறார் என்று சொன்னால் தமிழகத்துக்கு தமிழகம் இருக்கின்ற மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது சட்ட ஒழுங்கு டிஜிபி, சென்னை தலைநகரம். இப்படி அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.